Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி குட்டியான கேனன் தான் எடுத்துக்கோங்க. நம்மள பல பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேன்ஸ்லாம் வந்து வேஸ்ட்டாக நம்ம வீணாக தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த கேனை ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே பிடிப்போம்ல அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் மாதிரி ரெடி ஆச்சு. இதுக்குள்ளே டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடிய காய்கறிகள்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே வைக்கிறதா இருந்தால் இதுக்கு மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணி கூட வைக்கலாம். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே சொல்கிறேன். நார்மல் வந்து நம்ம வெஜிடபிள் பாக்ஸ்க்குள்ளே வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே டைரெக்டாக அழகாக வந்து இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி கொடி வச்சுக்கலாம். அதிக விலை கொடுத்து நம்ம வெஜிடபிள் பாக்ஸ் வாங்க தேவையில்லை. சூப்பராக பாருங்கள், அழகாக நீட்னஸாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு சில திங்ஸ்லாம் நம்ம முட்டை இந்த மாதிரிலாம் நம்ம சாசஸ்லாம், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில நம்ம ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு கூடி அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீட்னஸாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில மல்லிகை சாமான் பொருட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைப்போம். தேவையானது ஸ்டோர் பண்ணிட்டு மீதமானது இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம வச்சுருவோம். இந்த மாதிரி வைக்கிற சமயங்களில் என்ன ஆகுதுன்னா, இல்லை வண்டோ பூச்சோ அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதை வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து பாக்ஸில் கொட்டி வச்சுட்டோம்னா நம்ம அந்த பாக்ஸில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மெயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு காட்டன் துணியை இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு பேக்கெட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்ல மீதமானது, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம பாக்ஸ்குள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த மீதமான பொருட்கள் எதுலையுமே வந்து வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். கீரைகள்லேயே பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப அதிக சத்து இருந்து அதுவும் வந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்கு இந்த கீரை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கீரையை வந்து ஒரு சில டைமில் வந்து வீட்டில் வாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இதை க்ளீன் பண்ணுறதே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். கீரை வாங்கிட்டு வந்ததுமே ஒரு காட்டன் துணி இருந்தால் அதில் மடித்து வச்சுருங்க. இது வந்து ரீசைக்கிள் கவர் தான். ஸோ அதனால் நான் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நீங்கள் அப்படியே துணிக்குள்ளேயோ இல்லை அந்த கவருக்குள்ளேயோ வச்சு தட்டுனீங்கன்னா பாதி கீரை அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து மீதமானதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி அழகாக உருவுனீங்கன்னா வெளியே சுத்தமாக வந்து எல்லா கீரையுமே வந்துடும். நீங்கள் சிரமப்பட்டு முருங்கைக்கீரையை உரிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா சம்டைம் வந்து அந்த இலையில வந்து தண்ணியே நிற்காது பாருங்கள், தண்ணியே வந்து நிற்கல. ஸோ இதை வந்து எப்படி சுத்தமாக அந்த இலையெல்லாம் வந்து தண்ணி நிற்கிற மாதிரி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே வந்து கீரையெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டைரெக்டாக தண்ணியில் எடுத்து க்ளீன் பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க.
அதில் கொஞ்சமாக சால்ட் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த கீரையை அதில் போட்டு க்ளீன் பண்ணி பாருங்களேன். சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த இலைய எல்லாமே வந்து தண்ணி பட்டிருக்கும். நல்லாவுமே வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி எடுக்கலாம். ஒரு சில டஸ்ட்டு மண் இது எல்லாமே இருந்தாலும் சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இப்போ நான் இலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து அந்த கீரையை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அந்த இலையிலலாம் தண்ணி அழகாக நின்றுருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முறை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மலான தண்ணியில் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு கூடி சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். நம்ம வீடுங்களில் அதிகமாக இஞ்சி வாங்கிட்டாலும் சரி, ஒரு சில டைமில் வந்து இஞ்சி விலை கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற சமயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா இஞ்சி வந்து சீக்கிரமாகவே வந்து ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆயிரும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ஸோ எப்போதுமே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். இஞ்சி வந்து மாதக்கணக்கான நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியில் வந்து அதிகமாக வந்து செம்மண்லாம் இருக்குன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே நார்மலாக கழுகி எடுத்துடுங்க. இதில் வந்து செம்மண் எதுவுமே இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குது. ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் இஞ்சி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த இஞ்சியை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாத்திரத்தில் நார்மலான தண்ணியை நம்ம சேர்த்து இந்த இஞ்சியை போட்டு ஒரு முறை கழுகி எடுத்துடுங்க. கழுகுனதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ரைனரில் வடிச்சிடுங்க. வடித்ததுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியில் இந்த இஞ்சி எல்லாமே வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா இஞ்சி பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ எடுத்து எப்படி பாக்ஸில் வைக்கிறோமோ அதே போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் வந்து பாக்ஸில் போட்டு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டு வச்சுருக்க 2 ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பாக்ஸுமே எடுத்திருக்கேன். இப்போ இந்த நீளமான பிளாக் பாக்ஸில் இந்த மாதிரி பேக் சைடு ஹோல்ஸ் போட்டுங்க. அதே மாதிரி இதுலேயுமே வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்குங்க. இன்னொரு பாக்ஸு ஃபுட் கண்டெய்னர்லையுமே பார்த்திங்கன்னா ஓரப்பகுதியில் சுற்றியுமே வந்து ஃபுல்லாகவுமே நான் வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, ஒரு ஃபுட் கண்டெய்னர் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்தோம்ல, இதில் வந்து 2 சைடுமே கயிறு கட்டி நம்ம பாத்திரம் கழுகக்கூடிய சிங்க்கு பக்கத்தில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டினதுக்கப்புறம் வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து பாத்திரம்லாம் கழுகும் போது இருக்க வேஸ்ட்டெல்லாம் வந்து அழகாக இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சு அந்த குப்பை மட்டும் இதில் அழகாக சேர்ந்துடும். இதை அப்படியே நீங்கள் எடுத்து அழகாக டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதனால் வந்து குப்பையுமே அதிகமாக ஆகாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நீளமான ஒரு ஃபுட் கண்டெய்னரில் ஹோல்ஸ் போட்டோம்ல, இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெஜிடபிள்லாம் கலக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயினர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு ஃபுட் கண்டெய்னர் ஹோல்ஸ் போட்டு நீங்கள் ஸ்ட்ரெயினர் மாதிரி நீங்கள் வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று கட் பண்ணி எடுத்தோம்னா அதில் வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக வந்து தண்ணி வடிஞ்சு வந்துடும்.
ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா தான். ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்ச் பாக்ஸ்லாம் வாங்கினோன்னா இந்த பாக்ஸை வந்து வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுருவோம். ஸோ இதை வச்சு நம்ம ஆயிரக்கணக்கில் ஒரு பொருள் வாங்குறத தடுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்ச் பாக்ஸோட கீழ் போர்ஷனில் இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டையை ஒட்டிக்குங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா டபுள் டேப் போட்டு ஒட்டிக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு சில பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ஹேங்கர் இருக்காது. துணி மாட்டுறதாகட்டும் இல்லை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் என்ன மாட்டுறதாகட்டும் அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், என்னோடய டைல்ஸுமே வந்து ஆணி அடிக்க முடியாது. ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து அதோட மேல் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷு டூத் பேஸ்ட்லாம் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டில் தூக்கி போட வச்சுருக்க இந்த வாட்ச் பாக்ஸை வச்சு அழகாக ஒரு ஆர்கனைசர் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கிக்கூடிய let pencil. இந்த பென்சிலோட இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அப்பப்போ தேவைப்படக்கூடிய சேஃப்டி பின் ஆகட்டும் இல்லை வந்து பின்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி பட்டன்ஸ் ஆகட்டும் நம்ம அப்பப்போ தேவைப்படுவோம். இதுக்கு வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிக இடமும் தேவைப்படாது. ஸோ நல்லா சேஃப்டியாக இருக்கணும். அதே சமயத்தில் வேணும் போது தேவைப்படும் போது எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த let pencil வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதுக்குள்ளே நம்ம அழகாக இதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால நம்மளுக்கு வேணும் போது அர்ஜென்ட் சமயத்தில் அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இன்னர்ஸ் ஆகட்டும் இல்லைனா கர்ச்சீஃப் ஆகட்டும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு யூஸ் ஐடியா பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் டிஸ்கிரிப்ஷன் ஆகட்டும் இல்லை கேஸ் பில் ஆகட்டும் இல்லை இபி பில்ஸ் ஆகட்டும் அர்ஜென்ட் சமயத்தில் தேவைப்படுது அப்படின்னா அழகாக வந்து இந்த மாதிரி நீங்கள் இதுக்குள்ளே அழகாக வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இதனால் வந்து வேணும் போது நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஹேங்கர் மாதிரி இருக்குன்றனால ஸோ அழகாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே அழகாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். வேணும் போது தேவைப்படும் போது அழகாக இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய குட்டி குட்டி கிளிப்ஸ் ஆகட்டும் அதெல்லாமே வந்து அழகாக இதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் மாதிரி இந்த பாக்ஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மல்டி பர்பஸாகவும் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலாம். இதுதான் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. வெயிட்லெஸ் இல்லாத எந்த ஒரு பொருளுமே போட்டு நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நார்மல் ஷால்லாம் வாங்கினா இந்த மாதிரி ஹேங்கர் மாதிரி கொடுப்பாங்க. இதுவுமே வந்து நம்ம வாஷ்ரூமில் அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம கையை துடைக்கிறதுக்கு கூடி ஒரு டவல்ஸ் மாற்றுறதுக்கு கூடி இந்த மாதிரி ஒரு ஹேங்கரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.